நீருக்குள் வாளியை இழுக்கும்போது கணம் தெரிவதில்லை. அதுபோல துன்பம் ஏற்படும் போது ஞானம் என்னும் தண்ணீருக்குள் அமுக்கி விடுங்கள். கணம் குறைந்து மனம் லேசாகிவிடும். நாம் இந்த மண்ணில் பிறவி எடுத்துவிட்டோம். யாராக இருந்தாலும் ஒரு நாள் உயிர் போகத்தான் போகிறது. வாழும் காலத்திற்குள் நம் பாவத்தை போக்கிக் கொள்ள முயற்சிப்போம். பாவத்தை போக்குவதற்கு எங்கும் அழைய தேவையில்லை. இருந்த இடத்திலேயே கடவுளின் பெயரை சொன்னாலே போதும். இரண்டெழுத்தான சிவ என்பதை எப்போதும் சொல்லுங்கள். அன்னதானத்தால் மட்டுமே ஒருவரை முழுமையாக திருப்திப்படுத்த முடியும். மற்றவையெல்லாம் எவ்வளவு கிடைத்தாலும் மனம் திருப்தி அடைவதில்லை. துன்பத்தை பிறரிடம் சொல்லாமல் இருக்க முடியாது. கடவுளிடம் முறையிட்டால் நிம்மதி கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.